ஓம் ஹம்சஸ்வராய நமக. ஓம் வேதபாத்திரே நமக. ஓம் சாரதாய நமக. ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் பக்தி பிரியாய நமக. ஓம் சாம்பவியே நமக. ஓம் நிர்மலாய நமக. ஓம் சாந்தாய நமக. ஓம் நித்திய முக்தாய நமக. ஓம் நிஷ்கலங்காய நமக. ஓம் பாபநாசினியே நமக. ஓம் வேதநாசினியே நமக. ஓம் சுகப்பிரதாய நமக. ஓம் சர்வேஸ்வரியே நமக. ஓம் சர்வசுரு சர்வசுந்தரியே நமக. ஓம் சர்வமந்திர ரூபிணியே நமக. ஓம் மனோன்மணியே நமக. ஓம் மகேஸ்வரியே நமக. ஓம் கல்யாணியே நமக. ஓம் ராஜராஜேஸ்வரியே நமக. ஓம் பாலாயே நமக. ஓம் தர்மவர்த்தினியே நமக. ஓம் ஸ்ரீ குண்டாட்சி அம்பாளர் நமக. ஓம் நானாவித மந்திர புஷ்ப பரிமள பத்திர புஷ்பாணி சமர்ப்பயாமி. ஓம் குண்டாட்சி அம்மாவே போற்றி. ஓம் குழந்தை வளர்ந்த குண்டாட்சி அம்மாவே போற்றி. ஓம் தாயே போற்றி. ஓம் அம்பிகையை போற்றி. பொன்னும் மெய்ப்பொருளும் தருவாய் போற்றி. போகமும் திருவும் உணர்ப்பாய் போற்றி. முற்றரு ஒளிவாய் மொழிவாய் போற்றி. மூ உலகம் தொழு மூத்தோய் போற்றி. வரம்பில் இன்பம் வளர்ந்த. ஓம் பிரம்மார்ப்பணம் பிரம்மகவீர் பிரம்மாக்னோ பிரம்மணாகுதம் பிரம்மைவதேன கந்தவ்யம் பிரம்மகர்ம சமாதினா. ஓம் பிராணாய ஸ்வாகா. ஓம் அபானாய ஸ்வாகா. ஓம் தியானாய ஸ்வாகா. ஓம் உதானாய ஸ்வாகா. ஓம் சமானாய ஸ்வாகா. ஓம் பிரம்மணே ஸ்வாகா. ஓம் அம்பிகை பராசக்தி குழந்தை வரம் தரும் அருள்மிகு குண்டாட்சி அம்மா, ஆதி மூலமே நீதானே அம்மா. இங்கே எழுந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு குண்டாட்சி அம்மனை அனைவரும் வந்து தரிசிக்க வாருங்கள். ஆதி கோவில் இதுதான். தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம் அருகே துலுக்கன்குளத்தில் அமைந்துள்ளது. அம்மா வேண்டுவோருக்கு வேண்டிய வரம் தந்து கொண்டிருக்கிறார். அனைவரும் வந்து சிறப்புடைய உங்களை அன்போடு அழைக்கின்றோம். இன்றைய செவ்வாய்க்கிழமை இனிமையாக அம்மாவுடைய பூஜை நிறைவேறுகிறது. இந்த நேரத்திலே அம்மாளை வழுபவர்கள் வழிபடுபவர்கள் அத்தனை பேர்களும் அத்தனை பேர் குடும்பங்களும் எந்தவித சிரமமின்றி நோய் நொடியின்றி சகல துன்பங்களிலிருந்து விலகி அவர்களை காத்தருள வேண்டும் அம்மா தாயே என்று உன்னை பணியன்போடு கேட்டுக்கொள்கிறோம் தாயே. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. திங்களில் ஜோதினி, தினகரன் ஜோதினி, அந்தியில் ஜோதினி, அனைத்திலும் ஜோதினி, எங்களுள் ஜோதினி, ஈஸ்வர ஜோதினி, கண்ணிலா ஜோதினி, கற்பூர ஜோதியே. ஓம் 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 ஓம்.